Arutperunjothi Arutperunjothi தனி பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி. எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க. கொல்லா நெறிய குவலயம் எல்லாம் ஓங்குக எல்லாம் செயல் கூடும். என் ஆணை அம்பலத்தே எல்லாம் வல்லான் தாளையே ஏற்றி. இன்று வருமோ நாளைக்கே தான் வருமோ மற்ற என்று வருமோ அறிகேன் என் கோவே. துண்ணுமளவும் மாயையற்று வெளிக்குள் வெளி கடந்து சும்மா இருக்கும் சுகம். திருச்சிற்றம்பலம். ஆன்மநேய ஒருமைப்பாட்டுரிமை உள்ள என்னுரிமை சகோதர சகோதரிகளே, பெரியோர்களே, தாய்மார்களே, குழந்தை செல்வங்களே, யாவோரும் எல்லாம் வல்ல அருட்பெரும் ஜோதி ராமலிங்க பெருமானாருடைய தனிப்பெரும் கருணை துணை கொண்டு மரணமில்லா பெருவாழ்வில் வாழ வேண்டும் என்று அவருடைய பொற்கமல பாதங்களை விழுந்து வணங்கி துதித்து, உலகம் தோன்றிய நாள் தொட்டு இந்த கணம் வரையிலே பலவிதமான ஞான நூல்கள் தோற்றம் பெற்று மக்களை நல்வழிப்படுத்த முயன்றிருக்கின்றன. அந்த வகையிலே திருக்குறளும் வள்ளல் பெருமானாருடைய திருவருட்பாவும் மிகவும் முக்கிய பங்கு வகித்து கொண்டிருக்கின்றது. அந்த நிலையிலே வள்ளல் பெருமானார் அவர்கள் இந்த உலகத்திலே ஒரு மனிதன் எப்படி வாழ வேண்டும் என்கின்ற வாழ்வியலை உரைப்பகுதி மூலமாகவும் திருவருட்பாவின் மூலமாகவும் வெளிப்படுத்தியது மட்டுமல்லாமல் வாழ்ந்து காட்டி இந்த உலகத்துக்கெல்லாம் ஒரு செயல் வீரனாக இந்த கணம் வரையிலே வாழ்ந்து எங்களை பக்குவப்படுத்தி கொண்டு வருகின்றார். அந்த வகையிலே அவருடைய வாழ்வியலை இந்த உலகம் ஏற்று வாழ வேண்டுவது ஒவ்வொருத்தருடைய கடமையாகவும் இருக்கின்றது. இதுவரை காலமும் பிறந்து இறந்து பிறவி துன்பத்திலே மாய்ந்து கொண்டிருக்கின்ற இந்த உலக மாந்தரினம் மரணமில்லா பெருவாழ்வில் வாழ வேண்டும் என்கின்ற நல்ல எண்ணத்திலே வள்ளல் பெருமான் அவர்கள் சாகா கல்வியை இந்த உலகத்துக்கு அறிமுகம் செய்கின்றார். அந்த வகையிலே அந்த சாகா கல்வியை உலகத்திலே மனித பிறவி எடுத்த ஒவ்வொரு ஆன்மாக்களும் கற்று அந்த கல்வியின் அடிப்படையிலே ஒழுகி எல்லோரும் மரணமில்லா பெருவாழ்வில் வாழ வேண்டும் என்பதுதான் இறைவனுடைய விருப்பமும் வள்ளல் பெருமானாருடைய விருப்பமுமாக இருக்கின்றது. அந்த வகையிலே தை மாதம் 29, 30, 31 தினங்களிலும் மாசி மாதம் 1, 2 ஆகிய தினங்களிலும் வள்ளல் பெருமானாருடைய வாழ்வியல் கருத்துக்களை சிந்திப்பது மட்டுமல்லாமல் அந்த 5 நாட்களிலும் நாம் எப்படி இந்த உலகத்திலே வாழ்ந்து புறவியை செழிக்க வைத்து மரணமில்லா பெருவாழ்வில் வாழ வேண்டும் என்பதை வள்ளல் பெருமான் வாழ்ந்து காட்டி கொண்டிருக்கின்றார். அந்த வகையிலே அவருடைய தனிப்பெரும் கருணையினாலே நாம் ஒவ்வொருத்தரும் அந்த மரணமில்லா பெருவாழ்வை வாழ்ந்து நாமும் அந்த திருதேக சித்தியை அடையும் பொருட்டு முற்குறிப்பிட்ட அந்த 5 தினங்களிலும் நாங்கள் ஒரு பயிற்சி முகாமாக நடத்துவதற்கு வள்ளல் பெருமானுடைய அன்பர்கள் தீர்மானித்திருக்கின்றார்கள். மக்கள் ஒவ்வொருத்தரும் அந்த அதாவது PENANG மாநிலத்திலேதான் அந்த வாழ்வியல் பயிற்சி முகாம் நடக்க இருக்கின்றது. அது எங்கு நடக்க வேண்டும் இருக்கின்றது என்கின்ற விலாசம் பின்னர் அறிவிக்கப்படும். அதற்கு முன்பாக இந்த பயிற்சி முகாம் ஒன்று நடைபெற இருக்கின்றது என்பதை மட்டும் உலகவாழ் அன்பர்களுக்கு நாங்கள் அறிய தருகின்றோம். நன்றி, வணக்கம்.